வேப்பமர காத்தடிச்சா அம்மாவோ ஞாபகம், அடிமேனியில நோயிருந்தா வேகம் ஓடிவிடும். மருவூரு வாசலம்மா, அது மருத்துவ மனிதானம்மா. வேப்பல கிள்ளி தந்து நீ வேதனை தீர்ப்பாயம்மா. சித்தாதி சித்தர்களும் சொல்லாத வைத்தியத்தை நீ சொல்லி தருவாயம்மா. வேப்பமர காத்தடிச்சா அம்மாவோ ஞாபகம், அடிமேனியில நோயிருந்தா வேகம் ஓடிவிடும்.
மார்கழி மாதம் வந்துருச்சு, கோயில் பொங்கலும் சாட்டியாச்சு. நாடகத்தை பற்றி எவனாச்சும் பேச்சு எடுப்பானுன்னு பார்த்தா ஒருத்தனும் பேச்சு எடுக்க மாட்டேங்கிறானுங்க. சரி, மூத்தவன் நான் தானே, ஒருத்தனுக்கு ஃபோனை போட்டு என்ன பண்ணியிருக்கானுங்க ஏது பண்ணியிருக்கானுங்க நான் தானே கேட்கணும். ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கிற? எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? சரி, வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அதெல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்குது. சொல்லுங்க.
இந்த மார்கழி கோயில் நாடகத்துக்கு ஹலோ தம்பி, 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 லைன்ல இருக்கியா? ஹலோ ஹலோ. அட பாவத்தை, நாடகம்னு சொன்னதையுமே எவனும் ஃபோனை கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. சரி, ஆரம்பமே அமர்க்கலமா இருக்குது. சரி, இவனுக்கு கூப்பிடலாமா அவனுக்கு கூப்பிடலாமா? சரி, இவனுக்கு கூப்பிடலாம். இவன் போன வருஷம் நாடகத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டியா, கண்டிப்பா இந்த வருஷம் வந்துடுவான்னு நினைக்கிறேன்.
நாடகத்துக்கு வேற கூப்பிடுவாரு. ஹலோ கேப்டன், போலியே போலியே, சொல்லுங்க.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கிற? எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? அது ஒன்றும் இல்லை தம்பி.
சரி, ஒன்றும் இல்லையா? சரி, வச்சோம்.
தம்பி தம்பி, ஒரு நிமிஷம் ஃபோனை வச்சிடாத, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
இல்லைங்க.
தம்பி, இந்த வருஷம் மாகாளியம்மனுக்கு நாடகம் போடணும். அது இந்த வருஷம் 49வது வருஷம். அதுக்கு என்ன பண்ணலாம்? ரொம்ப கிராண்டாக பண்ணலான்னு இருக்கிறோம்.
ஏன் கேப்டன், நான் முதல்ல சொல்லியிருந்தேன், பொங்கல் வேற புதன்கிழமை வருது, 2 நாள் தான் நாடகம் போடணும். இடையில வந்தாங்க, நான் ஆஃபீஸ் போயிட்டு இருக்கேன், புள்ள குட்டிகளை எல்லாத்தையும் 2 நாள் 3 நாள் லீவ் போட்டு ட்ரெயினுக்கு அங்கேயும் இங்கேயும் இழுத்துட்டு வந்துட்டு போகணும். இதெல்லாம் ஆகிற காரியமா?
அது சரிதான் தம்பி, மாகளையும் வருஷத்துல ஒரு தடவை தானே வருது.
கேப்டன், எல்லா நாளும் வருஷத்துல ஒரு தடவை தான் வருது. இப்போ அதுக்கு என்ன பண்றது?
தம்பி அது வந்து
சரி கேப்டன், நீங்க அப்படியே பேசிட்டே இருங்க. நான் பொறுமையா இன்னொரு நாளைக்கு கூப்பிடுறேன்.
என்னது இவனும் பேச பேச காலை கட் பண்றானே.
நோ, என்னங்க தனியா நின்னு புலம்பிட்டு இருக்கிறீங்க? என்ன விஷயம்?
என்ன பண்றது, தனியா புலம்பு வச்சுட்டாங்களே. அது ஒண்ணும் இல்லை தம்பி, சும்மா போன்ல பேசிட்டு இருந்தேன்.
சரிங்கண்ணா, இந்த வருஷம் நாடகம் இருக்குதா? கதை ரெடி பண்ணிட்டீங்களா? டைட்டில் என்னங்க?
என்னது நாடகத்துக்கு கதையா? நாடகமே இருக்குமா இல்லையான்னு எனக்கு எங்களுக்கே தெரியல.
என்ன சொல்றீங்க? கதையே ரெடி பண்ணலையா? உங்களுக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்குது. கதையை ரெடி பண்ணி சிறப்பாக பண்ணுங்கண்ணா.
அது விஷயமா தான் தம்பி பேசிட்டு இருக்கிறேன். கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல பதில் வரும். சரி தம்பி, இந்த வருஷம் கதை ரெடி பண்ணி பக்காவா சிறப்பா பண்ணிடுவோம்.
சரிங்கண்ணா, நான் கிளம்புறேன். ரெடி பண்ணிட்டு சொல்லுங்க.
நான் கண்டிப்பா சொல்றேன் தம்பி. நாடகத்தை பத்தி பக்கத்து ஊர்க்காரங்களும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்து ஊர்க்காரங்களுக்கு நம்ம ஊர் நாடகத்துக்கு மேல இருக்கிற அக்கறை கூட நம்ம ஊர்க்காரங்களுக்கு இல்லை. இதுக்கு மேல பொறுமையா இருந்தா ஒண்ணும் வேலைக்கு ஆகாது. என்ன வண்டி போட்டு
என்ன பிரபு, என்ன நாடகம் போடலன்னா ஒரு கதையெல்லாம் ஒன்றையும் காணோம். எனக்கு பேப்பர்ல ஒன்றும் வரல. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்களா மனசுல?
நீங்க வேற எங்களுக்கு இந்த நோட்டை கொடுக்க போனீங்கன்னா உங்களுக்கு என்னங்க அவசரம், போங்க.
என்னப்பா இப்படி சொல்ற?
என்ன பண்றது
நீ ஏன் பேமெண்ட் பண்ற? இந்த காசு மிச்சம்.
தம்பி? இங்கதான் இருக்கியா? உன்னை தான் பார்க்கலான்ட்டு வந்தேன்.
சொல்லுங்க.
சரி, நம்ம ஊர் நாடக விஷயமா பேசலான்ட்டு வந்தோம்ப்பா.
நாடகம் மாலை நாடகம் தரேண்ணா, வழக்கம் போல நம்ம வசூல் வந்துருண்ணா.
வசூல் பத்தி பிரச்சனை இல்லையப்பா, நாடகத்துக்கு வரணும்ப்பா, அதுதானப்பா முக்கியம்.
நாடகம் எப்பவும் போல வார நாள் வச்சுங்க. நமக்கு இருக்கிற ஆபீஸ் வரைக்கும் எங்கண்ணா வர்றது?
ஏன் வருஷத்துல ஒரு நாள் கூட வர முடியாதா?
லீவு கொடுக்கணும்ண்ணா எவனாவது.
லீவு கொடுக்கலன்னு எடுத்துட்டு வரணும்.
சரி நான் பார்க்கலாண்ணா, ஏதாவது ஒண்ணு பார்த்துட்டு நான் சொல்றேன்.
அவன் தான்
பார்த்துட்டு நான் கூப்பிடுறேண்ணா உங்களுக்கு.
என்ன பேச பேச ஓடிடலாம். நாடகத்துக்கு வருவானா இல்லையா சந்தேகமா இருக்குது. சரி பாப்போம்.
என்ன பிரபு,
கதையெல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
இந்த நோட்டோட நோட்ஸ் என்ன என்ன எடுத்துட்டு இருக்கிறீங்களா?
ஆட போக இருக்கிற பிரச்சனை நீங்க வேற.
அப்புறம் மேம்ஸ், என்ன இந்த பக்கம்?
சும்மா மாப்பிள்ள, தொழில் எப்படி போயிட்டு இருக்கு?
அதையா கேக்குறீங்க? மாசம் ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது. அதை விடுங்க, முதல்ல நீங்க வந்த விஷயம் என்ன அதை முதல்ல சொல்லுங்க.
இல்ல மாப்பிள்ள, இந்த வருஷம் நாடகம்.
மேம்ஸ் சத்தம்.
நமக்கு இதை பத்தி இப்ப பேச முடியாது. நீங்க கிளம்பு, மறுபடியும் பாத்துக்கலாம்.
மற்றவனாவது ஏதோ போன்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே ஒரு சேட்டில் விட்டு கட் பண்ணானுங்க. இவன் பேச பேச வீட்டுக்கு ஓடுறேன். சரி, அடுத்த நாள் போய் பார்ப்போம். காலங்காத்தாலே தோட்டத்தில் பயங்கரமா வேலை செய்ய இருக்குது.
நீங்க வேற, தேங்காய் ஓட ஒரு மாசம் வச்சு இன்னும் ஓலை எடுக்காம இருக்க. நானும் இப்பதான் ஆள் சிக்காம எடுத்துட்டு இருக்கிறேன். நீங்க வேற. அப்புறம் என்ன இந்நேரத்துக்கு?
அது ஒண்ணும் இல்லை தம்பி, இந்த வருஷம் மாகலிங்களுக்கு நாடகம்.
நானே 2 நாள் கோயம்புத்தூர், 2 நாள் கன்சாமணின்னு சுத்திட்டு இருக்கிறேன். இதுல நீங்க நாடகம் மேலே நாடகம் போனா பாத்துக்கலாம். அதெல்லாம் மாடி
தம்பி, அது ஒண்ணும் இல்லை தம்பி, இது 49வது வருஷம்.
ஆட போனா அதெல்லாம் பொங்கச்சாட்டு அப்புறம் பாத்துக்கலாம்.
சரி தம்பி, பொங்க சாட்டிட்டு மறுபடியும் வந்து உன்னை பார்க்குறேன். புதுக்கோட்டை நம்பி நம்பி இந்த ஊர் முச்சந்தியில் வந்து வந்ததுதான் மிச்சம். வணக்கம்டா சாமி, இன்னைக்கு சாயங்காலம் உனக்கே ஊருக்கே உனக்கு முதல் நோட்டீஸ் கொடுத்துட்றான், போதுமா?
சரி சரி, நல்லா பண்ணுங்க.
அப்பா, ஒரு வழியே மூலவள தலையிலையும் சமாளிச்சாச்சு, இந்த கழிப்பழ தலையிலையும் சமாளிச்சாச்சு. இதுக்கு மேல ஒரே வழிதான் இருக்கு. இதனால் வரைக்கும் நம்ம ஓட நடிச்ச ஒரே இலட்சியவா இந்த ரூட்ல தான் போவான். அவனை இன்னைக்கு கோழி அமுக்குற மாதிரி அமுக்குறான், சோழியை முடிக்கிறான்.
அப்புறம் ஹீரோ ஜாலிதான். ஆ என்ன
என்ன விஷயமா? இந்த வருஷம் பொங்கச்சாட்டு வந்துருச்சுல்ல, அதுக்கு நாடகம் போடணும்.
ம் ஆமாம் ஹீரோ கம்முன்னு இருங்க.
ம்
நான் கோயம்புத்தூர் கிளம்பிட்டேன் எங்கள் மாமனார் ஊருக்கு.
ம்
நாடகம் கீடகம் பேச்சு எடுத்தாவே என் பொண்டாட்டி வாயிலே வெட்டுறேன்டா தெரியுமா?
அப்படியா?
இனிமேல் நாடகத்துல நடிக்கக்கூடாதாம்மா.
ஆ
அது அப்படி நடித்தாலுமே எந்த பிள்ளைகளையும் தொடாம ஆடணுமாம்மா.
சரி.
அப்புறம் வந்துட்டு இன்னொன்று அப்பா கேரக்டரு, வயசான கேரக்டரு, சாமியார் வேஷம் தான் போடணும் அப்படிங்கிறான்.
ஆ ஆ ஆ
அதுக்கு எதுக்கு நம்ம நாடகத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கோன்னு
நீ சாமியார் ரசம் போட்ட கம்மு எங்கேயாச்சும் கோயில் போய் ஆ ஆ
நான் கம்பெனி இருக்கிறேன். அதனால ஹீரோ நான் முடிவு பண்ணிட்டேன். மனைவி சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ம்
நான் வரலை, நான் வரட்டே.
ம். அப்போ அதுக்குள்ள வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டியா? எவனை போய் கெஞ்சோனுங்கிற அவசியம் இல்லை. நாட்டை விட்டு பங்காளி, பங்காளி விட்டு நாட்டாம எதா இருந்தாலும் அங்க பாத்துக்கிறேன். பங்காளிகளா, இந்த வருஷம் நாடகம் போடலன்னு எல்லாத்தையும் கூப்பிடுறேன், ஒருத்தர் வர மாட்டேங்கிறாங்க. இந்த வருஷம் நாடகத்தை காப்பாத்துறது உங்க பொறுப்பு.
ஆத்தா, உங்கள்கிட்ட வேண்டதுக்கு எல்லாத்தையும் குணம் சேர்த்திட்டிய. உன்னோட மகிமையே மகிமை. அப்பா, எல்லாம் வரமாட்டேன்னு சொன்னீங்க, எல்லாம் வந்துட்டீங்க.
எல்லாம் அப்படித்தான் சொல்லுவான். வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வந்துருவான்.
இல்ல இல்லையா?
அதான் கிடக்குதுண்ணா. முதல்ல நடிகையெல்லாம் புக் பண்ணிட்டீங்களா? அட என்ன என்ன பண்ணீங்க அதை சொல்லுங்க.
ஏய், என்ன பண்ணீங்கன்னா தெரியாது. இந்த வருஷம் எனக்கு 2 டூயட் வரும்.
சரி, நீ நினைக்கிற மாதிரி ரெண்டு பேரும் முடியாது.
ஏன்னா போன வருஷம் 2 டூயட் ஆடுங்க. அதுவும் மச்சான் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு தோனியோட டூயட் ஆட அனுப்பிச்சிங்க.
சண்டையெல்லாம் போட்டுக்காதப்பா, கதையில தான் ஃபர்ஸ்ட் முடி கொண்டு போ.
காமெடி ரெடிங்க.
ஏப்பா, காமெடி கதை இருக்கா? சரி, எங்க மெயின் கதை கிடையாது, அதுக்கப்புறம் காமெடி கதை எடுக்கிறீங்க.
30 நாள்ல ரெடி பண்ணிக்கிறோங்க.
முப்பது நாள் ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆமாங்க,
சரி, எத்தனை பேர் எடுக்கிறீங்க?
நாங்க 3 பேர் நடிக்கிறோங்க.
சீன் எத்தனை?
இன்னும் 5 சீனுங்க.
5 சீனா?
ஆமாங்க.
சரி சரி, பாட்டு
பாட்டு வெறும் 7 பாட்டு தானுங்க.
ஏடா டயலாக் பேசி ஒழுங்கா நடிக்கிறீங்களே இல்லையோ, பாட்டு மட்டும் எழுத போன
கதை என்னங்க ஹீரோ கதை? நாளைக்கு நியூ இயர் எல்லா டீமும் சுத்தம் போவாங்க. மதிச்சு கன்னட படம் பார்ப்போம். அண்ணா, நீங்க தெலுங்கு படம் பாருங்க, நீங்க ஹிந்தி படம் பாருங்க, நீங்க ரெண்டு பேருமே ஹிந்தி படம் பாருங்க, நான் ஹாலிவுட் படம் பாக்குறேன். எல்லாரும் ஒரு 7 மணிக்கு உட்காந்துருவோம். எல்லா ஸ்டோரியும் டிஸ்கஸ் பண்ணுவோம். கதையும் முடிவு பண்ணுவோம். இதான் ஹீரோ
காப்பாத்த மட்டும் வேண்டிக்கிட்டேன். ஆனா இன்னைக்கு இவனுகிட்ட இருந்து நாடகத்தை காப்பாத்து.